ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர, ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
ஒரு உபன்யாசகர் இருந்தார். அவர் மகா பெரியவாளோட அத்யந்த பக்தர். ஒரு சமயம் அவர் சுந்தரகாண்டம் 100வது உபன்யாசம் பண்ண இருந்தார். அதற்கான பத்திரிகை அச்சிடப்பட்டவுடன் அதை எடுத்துக்கொண்டு பெரியவாளை தரிசனம் பண்ண வந்திருந்தார். அவர் பத்திரிகையை பெரியவாளிடம் சமர்ப்பித்து நமஸ்காரம் பண்ணினார். என்ன செய்ய போறே என்றார் ஐயன். பத்திரிகையிலே போட்டிருக்கே சுந்தரகாண்டம் 100வது உபன்யாசம் என்று, அப்புறம் ஏன் பெரியவா கேட்கிறா என்று நினைத்த உபன்யாசகருக்கு அதற்கான காரணத்தை அவருக்கு சொல்லாமலேயே புரிய வைத்தார். அது வேறொன்றுமில்லை, அந்த பத்திரிகையிலே 100வது உபன்யாசம் இன்னார் செய்கிறார் என்று பெரியதாகவும் சுந்தரகாண்டம் என்று சிறிய எழுத்துக்களில் அச்சடிக்கப்பட்டிருக்கிறது. 100 தடவை சுந்தரகாண்டம் சொன்ன உன்கிட்டே தான் கேட்கிறோம். அசோகவனத்திலே எந்த மரத்தின் மேல் உட்கார்ந்துண்டு ஆஞ்சநேயர் சீதையை தேடினார்? தெரியலையே பெரியவா. சிம்பாசு மரம். அசோகவனத்தில் என்ன மாதிரி விருட்சம் எல்லாம் இருந்ததுன்னு வால்மீகி விஸ்தாரமா சொல்லியிருக்கார். சரி, அவர் ஏன் இந்த சிம்பாசு மரத்து மேலே இருந்து பார்த்தார்? வேற நிறைய மரம் எல்லாம் இருந்ததே, அதையெல்லாம் விட்டுவிட்டு அந்த மரத்தை ஏன் அனுமன் தேர்ந்தெடுத்தார்னு தெரியுமா? சொன்னால் தெரிஞ்சுக்கிறேன் பெரியவா என்றார் அடியார். அந்த சிம்பாசுவோட இலை, கிளை, பட்டை எல்லாம் ஸ்வர்ணமயமாய் இருந்ததாம் வால்மீகி சொல்கிறார். ஆஞ்சநேயர் எப்படிப்பட்டவர்? காஞ்சனாத்ரி கமனீய விக்கிரகம், தன்னோட உடம்பே தங்கம் மாதிரி தகதகன்னு ஜொலிக்கிறவர். அப்படிப்பட்டவர் ஒரு பச்சை இலையிலே வேறு நிறத்திலே இருக்கிற மரத்திலே உட்கார்ந்துண்டா எல்லார் கண்ணிலையும் பட்டுடுவார். அதனால தங்க நிறத்தில் இருக்கின்ற அந்த சிம்பாசு மரத்திலே உட்கார்ந்துண்டு சீதையை தேடினார். பச்சோந்தி என்கின்ற ஜந்து எந்த மரத்திலே இருக்கோ அந்த நிறத்திலே மாறிக்கும். மிலிட்டரியிலே செடி கொடி மலை இதிலே எல்லாம் எதிரிகளை ஏமாற்ற வேற வேற கலர்ல ட்ரெஸ், தொப்பி, கவசம், மூஞ்சிலே வர்ணம்னு எல்லாம் போட்டுக்கிறாளே, அது மாதிரி செஞ்சிருக்கார். அது சுந்தரகாண்டத்திலேயே இருக்கு. அது உனக்கு தெரியணும். அதை நீ நிறைய பேருக்கு சொல்லணும். நம்ம புராண இதிகாசம் எல்லாம் வெறும் புழுகு முட்டை இல்லை. அதை புரிஞ்சுக்கிற அறிவு நமக்கு இல்லையே தவிர அதை பண்ணின பெரியவா எல்லாம் ரொம்ப அறிவானவா அப்படியே என்று சொல்லிவிட்டு இன்னும் 1000 பிரசங்கம் பண்ணி பரமக்ஷேமமாய் இருப்பே என்று ஆசீர்வாதம் பண்ணினார். வாழ்க்கையிலே மேல மேல உயரணும்னா முதல்ல விஷயம் அகம்பாவம் இருக்கக்கூடாது. அகம்பாவத்தோட எதை செய்தாலும் அது விருத்தியாகாது. நான் என்னோடது என்ற எண்ணம் இருக்கவே கூடாது. நான் கடவுளோட ஒரு கருவி, என்னை ஒரு கருவியாக்கி கடவுள் இயக்கிக் கொண்டிருக்கிறார் என்ற ஒரு எண்ணத்தை ஆழமான மனசிலே பதிய வச்சுண்டு மண்ணை தொட்டாலும் அது பொன்னாக மாறும் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர, ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.